இன்றைய உணவு. இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதுதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று அருள் வாக்குகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அன்பிற்குரியவர்களே, வானதூதர் அறிவித்தவாறு தங்கள் மந்தையை அப்படியே விட்டு வந்த இடையர்கள் மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து மகிழ்வுடன் பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றதாக இறைவாக்கு உரைக்கின்றது. இங்கு இடையர்களே முதல் நற்செய்தியாளர் என்ற பேச்சிற்கு உரியவர்கள் ஆகிறார்கள். இன்றைய நாள் முப்பெரும் சிறப்பினை பெற்ற நாளாகும். புனித கன்னிமரியா கடவுளின் தாய், தனிப்பெரும் சிறப்பு. நம் மீட்பர் பிறந்த எட்டாம் நாள் வானதூதர் சொல்லியிருந்தவாறு குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடப்பட்ட நாள். ஆங்கில புத்தாண்டின் தொடக்க நாள். இந்நன்னாளில் ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எண்ணிக்கை நூல் அதிகாரம் ஆறு அருள்வாக்குகள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. பாதுகாப்பு, அருள் பொழிவு, அமைதி இவற்றில் எல்லா நலன்களும் அடங்கும் என்ற நிறையாசிரோடு இப்புத்தாண்டு அனைவருக்கும் வளம்பல கண்டு நலம்பல சேர்த்திடும் ஆண்டாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.